முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட விலையில்லா நலத்திட்ட உதவிகள் மாநிலம் முழுவதும் பயனாளிகளுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. வளர்ச்சிப் பணிகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவக்கி வைக்கப்பட்டு வருகின்றன. தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு பயனாளிகளுக்கு தாலிக்கு நான்கு கிராம் தங்கம் மற்றும் திருமண நிதி உதவியை அமைச்சர் திரு ஆர் வைத்திலிங்கம் வழங்கினார். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கு பரசுராமன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள காணை, கோலியனூர், செஞ்சி உள்ளிட்ட ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு பயனாளிகளுக்கு தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவி தொகையினை அமைச்சர் திரு ப மோகன் வழங்கினார். இதில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், திரு எஸ் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை மற்றும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி வழங்கினார். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சி மகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி இரண்டு கோடியே இருபத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டுவதற்கான கட்டுமான பணி துவக்கி வைக்கப்பட்டது. இதில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி வி சத்யபாமா மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் பகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள கீழ்குந்தா பேரூராட்சி அலுவலக கட்டடத்திற்கான கட்டுமான பணிகள் துவக்கி வைக்கப்பட்டன. மேலும் கிண்ணக்கொரை கிராமத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பல்நோக்கு கட்டடம், பயணியர் நிழற்குடை உள்ளிட்டவையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டன.